அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமதானுடைய புனிதமிக்க நோன்பினுடைய 19 நோன்புகளை நிறைவு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். 20வது நோன்புக்குரிய தராவிகை நிறைவேற்றிருக்கிறோம். நாம் வைத்த நோன்புகளையும் தொழுகைகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மிடமிருந்து கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இன்றைய தினத்தோடு சுமார் 25 ஜுசூக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்தில் தராவிகளை ஓதப்பட்ட ஒரு வசனம், அல்யோம நன்சாக்கும் கமா நசீத்தும் லிகா யோமிக்கும் ஹாதா என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம் இன்றைய தினத்திலே தராவிகளே ஓதப்பட்டது. அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய இந்த நாளையினுடைய சந்திப்பை எப்படி நீங்கள் மறந்தீங்களோ அதுபோல இன்றைய தினம் நாம் உங்களை மறக்கிறோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு செய்தியை சொல்லி காண்பிக்கின்றார். இந்த துன்யாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்றியுணர்வோடு தன்னுடைய அடியான் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறார். நன்றியுணர்வு என்பது அல்லாஹ் மனித சமூகத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு அழகான அருட்கொடை. அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியாருக்கு உணர்த்தி காண்பிக்கின்றான். இந்த உலகத்திலே நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அல்லாஹினுடைய அருட்கொடைகள் என்பது ஏராளமாக இருக்கிறது. வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹினுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணிவிட வேண்டும் என்பதாக நினைத்தால் உங்களால் எண்ணவே முடியாது. அந்த அளவிற்கு அருட்கொடைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களுக்கு வழங்கியிருப்பதாக அருள்முறைகளை சொல்லி காண்பிக்கின்றார். அந்த அருட்கொடைகள் அனுபவிப்பதற்கு மாத்திரமல்ல, அதை அனுபவித்ததற்காக வேண்டி நாம் மகிழ்ச்சியோடு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். லைன் ஷக்கர்த்தும் ல அசீதன்னக்கும், யார் நன்றி செலுத்துகிறார்களோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கி கொண்டே இருப்பார். அல்லாஹ் நமக்கு ஒரு அருட்கொடை வழங்கியிருக்கின்றார் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹிற்கு நாம் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அந்த நன்றி செலுத்திய காரணத்தினால் நமக்கு இன்னும் அதை அதிகப்படுத்தி தருவதாக அருள்முறைகளை வாக்களிக்கிறான். அல்லாஹ்விற்கு நாம் எப்படி நன்றி செலுத்துவது? ஒரு அருட்கொடையை அனுபவிக்கின்ற பொழுது அல்லாஹ் தான் அதை நமக்கு அனுபவிப்பதற்கு தந்திருக்கின்றான் என்பதாக நாம் உள்ளச்சத்தோடு உளமாற அதை நினைப்பது என்பது முதலாவதாக அல்லாஹிற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய விதம். ஒமாபிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ், உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை வசதிகள் எல்லாமே அல்லாஹினுடைய அருட்கொடை என்பதை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு செய்தியை சொல்லி காண்பிக்கின்றார். எப்படி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்றி செலுத்தக்கூடியதை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு நாள் பகல் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே வர்றாங்க. வரும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துருக்காங்க. அபூபக்கரை, என்ன இந்த நேரத்தில் நீங்கள் எப்பவும் வரமாட்டீங்களே, திடீர்னு வர்றீங்களேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அப்போ ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை இந்த நேரத்தில் எது வர வச்சதோ அதே தான் என்னையும் வர வச்சதுன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அவங்களும் உட்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வர்றாங்க. வந்த உடனே அவங்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன உமர் இந்த நேரத்தில்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இதே போல தான் நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இந்த நேரத்தில் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்களோ அதுக்காக வேண்டி தான் நான் வந்து உட்கார்ந்துருக்கேன்னு சொன்னாங்க. என்ன காரணம்? யா ரசூலல்லாஹ், கடுமையான பசி, அதனால தான் நான் இங்கே வந்தேன் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ஆக அருமை நாயகமும் அபூபக்கர் சித்திக் நாயகமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மூன்று பேருமே இந்த நேரத்தில் வர காரணம், வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, பசியினுடைய கொடுமை, பள்ளிவாசல் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ மூணு பேர் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருந்துட்டு யார் வீட்டுக்கு போனால் ஏதாவது கிடைக்கும் என்பதாக பேசிட்டு அபுல் ஹைத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு போவோம், அங்கே ஏதாவது கிடைக்கும் வாங்கன்னு சொல்லிட்டு அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுவுலையும் வலதுபுறம் இடதுபுறம் உமர் ரலியல்லாஹையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கூட்டிக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு ஹைத்தம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டு வாசலில் வெளியே வந்து நின்றுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்கிறாங்க. முதல்ல ஒரு சலாம் சொன்னாங்க, பதில் வரல. ரெண்டாவது சலாம் சொன்னாங்க, அப்பவும் பதில் வரல. மூன்றாவது முறையும் சலாம் சொன்னாங்க, பதில் வரல. அருமை நாயகம் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறை, ஒரு வீட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் நம்ம முதல்ல சலாம் சொல்லி அவங்களே மூன்று முறைகள் அழைக்க வேண்டும். பதில் வந்தால் நம்ம உள்ளே போகணும், இல்லைன்னா போயிடணும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவை சொன்னாங்க, ஒரு பதிலும் இல்லை. உடனே திரும்பிட்டாங்க. திரும்பிட்டு 2 எட்டு தான் வச்சுருப்பாங்க. உள்ளேருந்து உம்மு ஹைத்தமனுடைய சவுண்டு வருது, வலைக்கும் சலாம் யா ரசூலல்லாஹ் அப்படி சொல்லி வீட்டுக்குள்ளேருந்து சவுண்டு வருது.
அப்போ உம்மு ஹைத்தம் அவங்களுடைய சவுண்டு வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, கதவை திறந்தோடனே கேட்டாங்க, ஏன் நான் 1 2 3 தடவை நான் சலாம் சொன்னோன்னே பதில் சொல்லாமல் இருந்தீங்களே, பதில் சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ உம்மு ஹைத்தம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், சலாம் சொன்னது யார்? நீங்கள். உங்களுடைய சலாம் எவ்வளவு மகத்துவம் மிக்கது, எவ்வளவு அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த தரஜாவில் உள்ளது. உங்களுடைய அந்த சலாமை நான் மேலும் மேலும் திரும்ப திரும்ப கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு தான் 2-3 தடவை நீங்கள் சலாம் சொல்லுங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு சொல்லி உம்மு ஹைத்தம் ரலியல்லாஹு சொன்னாங்களாம். சொல்லிட்டு அருமை நாயகம் கேட்டாங்க, எங்கே அபு ஹைத்தம் எங்கே என்பதாக கேட்ட பொழுது, இப்போ வருவாங்க இருங்க என்பதாக உம்மு ஹைசம் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் தண்ணியை எடுத்துக்கிட்டு அபு ஹைசம் வந்துட்டாங்க. வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் 3 பேரும் நிற்கிறாங்க. அப்போ அபு ஹைசம் அவங்க வந்த உடனே 3 பேரையும் உட்கார வச்சுட்டு வேகமாக தன்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் நின்ற பேர்ச்ச மரத்து மேலே கடகடன்னு ஏறுறாங்க. ஏறி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய உற்ற தோழர்களான அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்களை பறிச்சுட்டு வர்றாங்க. கொஞ்சம் காயும் பழமுமாக இருக்கக்கூடிய அழகிய பேரிச்ச மரத்தை 2-3 மரத்திலிருந்து பறிச்சுட்டு வர்றாங்க. வந்து அருமை நாயகத்திற்கு முன்னால் வைத்து சாப்பிடுங்க என்பதாக சொல்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டாங்க. பிறகு அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா 2 பேரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வயிறு நிறையுது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தது கண் குளிர்ச்சி ஆகிவிட்டதுன்னு சொல்லி அபூ ஹைத்தம் ரலியல்லாஹு சொன்னாங்க. சாப்பிட்டு சொன்னாங்க, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க யா ரசூலல்லாஹ் என்பதாக. 3 பேரும் நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட பிறகு அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சாப்பிட்டோம் போதும், தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க நல்ல அழகான குளிர்ந்த தண்ணீரை கொண்டு வர்றாங்க. அபூ ஹைசம் கொண்டு வந்தோடனே அவங்கள்ட்ட வாங்கி தண்ணீரையும் குடிக்கிறாங்க. கொடுத்துட்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நீரும் அல்லாஹ்வுடைய அருட்கொடைதான், இந்த நீரும் அல்லாஹ்வுடைய அருட்கொடைதான், இதை பற்றியும் நாம் மறுமையிலே கேள்வி கேட்கப்படுவோம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உற்ற தோழர்களிடத்திலே சொல்கிறாங்க. நமக்கு அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் இப்படி வழங்கப்படுகின்ற பொழுது நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு உடனே அபூ ஹைசம் சொன்னாங்க, நீங்கள் இருங்க, மத்தியான உணவை நான் தயார் செய்து வருகிறேன்னு சொல்லி கறியும் சமைச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் கோதுமை ரொட்டியும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபா தோழர்களான 2 பேரும் அதையும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவர்களிடத்திலேயும் தன்னுடைய அல்லாஹ்வுடைய அந்த அருள் பாக்கியம் கிடைத்ததை நன்றி செலுத்தும் விதமாக எல்லாருக்கும் முன்னால் பேசிக்கிட்டு இருக்கும்போது அபூ ஹைசம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்காண்டி துஆ செய்யுங்களேன்னு சொன்னாங்க. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த பூமியிலே நடமாடக்கூடிய இந்த நல்லோர்களுக்கு நீங்கள் உணவளித்திருக்கிறீர்கள். பல நாள் சாப்பிடாம பட்டினி கிடந்த வயிற்றுக்கு நீங்கள் உணவளித்திருக்கிறீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆகையால் இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மலக்குமார்களை கொண்டு உங்களுக்கு துஆ செய்ய வைத்திருக்கிறான். இதோ வானவர்கள் உங்களுக்காக வேண்டி, மலக்குமார்கள் உங்களுக்காண்டி துஆ செய்கிறாங்க என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொன்னால், கடுமையான அந்த பசி, நாள்பட்ட அந்த பசி, அந்த பசியினுடைய கொடுமை, அந்த நேரத்தில் வழங்கப்பட்ட குளிர்ந்த நீர் வயிற்றையும் மனதையும் எவ்வளவு குளிரிட்டு இருக்கும். அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேரும் அந்த நீரினுடைய குளுமையை ரசித்து மெய் மறந்து இருக்கும் பொழுது இந்த குளிர்ந்த நீரும் அல்லாஹ்வுடைய அருட்கொடை தான், இதற்காகவும் அல்லாஹ்விடத்தில் நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் என்பதாக அருமை நாயகம் சொல்லிவிட்டு, இவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள், இவைகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதலாவதாக அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய விதம் அல்லாஹ்வுடைய அருட்பாக்கியங்களை நாம் நினைத்து பார்ப்பது. இரண்டாவது, அந்த அருட்கொடைகளை அனுபவிக்கின்ற பொழுது இது அல்லாஹ் எனக்கு தந்த அருட்கொடை என்பதாக நம்ம வாயால் சொல்லணுமா? எப்படி சொல்கிறோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுடைய இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை பற்றி நீங்கள் எடுத்து சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறையிலே இரண்டாவது விஷயத்தை சொல்லித் தருகிறான். மூன்றாவதாக அல்லாஹுக்கு நம்ம நன்றி எப்படி செலுத்தணும்? ஒரு அருட்கொடைகளை அனுபவிக்கின்ற பொழுது அதற்காக நாம் அதை வழங்கிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு வாய் வழியாக நாம் நன்றி செலுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நாம் எப்படி துஆ செய்யணுமா? அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் கிடைச்சிட்டா நம்ம எப்படி துஆ செய்யணுமா? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க என்று சொல்லக்கூடிய துஆவை முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிய பொழுது அவங்கள்ட்ட சொன்னாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் இந்த துஆவை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ்வே யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறுவதற்கும் உன்னுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையிலே இபாதத்து செய்வதற்கும் எங்களுக்கு உதவி புரி என்பதாக இந்த துஆவை நீங்கள் ஓதுங்கள் என்பதாக அருமை நாயகம் வசியத்து செய்தார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இதுபோல அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதற்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக எப்பொழுதும் அல்லாஹ்விற்கு நாம் சுக்ர் செய்து கொண்டு இபாதத்தின் மூலமாக அல்லாஹ்வை புகழ்வதின் மூலமாக நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ஆகவே அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பெற்றிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்விற்கு நிறைய நிறைய நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.